அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் வந்து கிடைக்க போகின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், அதே போல் அவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்த பிரச்சனைகள் மீண்டும் இந்த ஆவணி மாதத்தில் வந்து தொடருமா, இது போன்ற அனைத்து விஷயங்களையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியை வந்து பிடிக்கும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆழ்மனதில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு கஷ்டத்தினை வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. மேலுமே இந்த ஆவணி மாத தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து இருப்பதனால நீங்கள் தினமுமே காலையில் அதிகாலையில் சரி நீங்கள் 6 மணிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானினுடைய வழிபாடுகளை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து செய்துக்கோங்க. உங்களுக்கு அதீத பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். சூரிய பகவான் தற்போது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக உள்ளார். அதோடு சிம்ம ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் புதன் பகவானோடு சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளதுனால இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு பொற்காலமான ஒரு காலங்களாக வந்து இருக்க போகிறது. ஸோ இவர்களுக்கு சொல்லப்போனால் பொற்காலங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலங்களாக வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை வந்து அடைய போகிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரங்கள் நடப்பதனால இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லா முயற்சிகளுமே அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் ஆன்மீக காரியங்களில் ஆர்வத்துடன் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு புனித யாத்திரை செல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. உத்தியோகஸ்தரர்கள் பணியிடத்தில் திறமையை வந்து நிரூபிக்க முடியும். உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டியும் இப்பொழுது பெறுவீர். மதிப்புகளானது உங்களுக்கு உயரும். தொழிலதிபர்கள் குறைந்த உழைப்பினுடைய அதிக லாபத்தை பெற வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஆதரவால தொட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பொன்னாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுடைய கடன்களை தீர்ப்பதிலும் எதிர்காலத்திற்கான சேமிப்பை உருவாக்குவதிலும் முதன்மையான கவனத்தை வந்து செலுத்துவார்கள். ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அதிர்ஷ்டம் மற்றும் ஊகங்கள் மூலமாக அதிக அளவு பணத்தை பெறுவதில் கவனத்தை வந்து செலுத்தலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயங்களை உணர முடியும். இந்த ஒரு காலகட்டங்களில், அதாவது இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பங்குதாரர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருக்கலாம். எதிர்பாராத வெற்றிகள் அல்லது திடீர் வெற்றிகள் மூலமாக ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க.
மனைவியினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் கடன்களை வாங்க வேண்டியும் இருக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு மறைவான ஆதாரங்கள் அல்லது ரகசிய ஆதாரங்கள் மூலமாக வருமானங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பங்குதாரருக்கான செலவுகள் இந்த ஒரு ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து செயல்படலாம். வருமான ஓட்டங்கள் சராசரியை விட அதிகமாக வந்து இருக்கலாம். ஆனால் நிச்சயமற்ற சூழ்நிலைகள் காரணமாக அதிக அளவு செலவுகளும் வந்து இருக்க செய்யும். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா கடினமாக வந்து இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் மூலம் சில ஏமாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒட்டுமொத்த வருமான ஓட்டங்கள் தடைபடும். அதே போல் பணிச்சுமைகளானது அதிகமாக வந்து இருக்குங்க. நீங்கள் சாதுரியமாக செயல்பட தவறலாம் மற்றும் தவறான தகவல் தொடர்பு பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலில் சிக்க வைக்கலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். அதே வேளையில் இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளிடம் இருந்து சங்கடமான தருணங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் ரீதியான கடமைகளை நிறைவேற்ற வெளியூர் பயணங்களை மேற்கொள்வதற்கு ஏற்ற காலங்களாகும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பின்னடைவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துங்க. இந்த மாதத்தினுடைய இறுதி வாரங்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்களால் ஆதாயங்களானது உண்டாகும். தொழில்துறையில் உள்ளவர்கள் தகவல் பரிமாற்றத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பணியிடத்தில் வாக்குவாதங்கள் மற்றும் போராட்டங்கள் இருந்த போதிலுமே தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றியை வந்து அனுபவிப்பார்கள். அதே சமயம் வியாபார வளர்ச்சியில் தேக்க நிலையை நீங்கள் காணலாம். விற்பனையினுடைய அளவை மேம்படுத்துவதற்காக வாடிக்கையாளர் விருப்பங்களுக்கு ஏற்ப சந்தைப்படுத்துதல் நுட்பத்தை வந்து பார்த்திங்கன்னா சீர்படுத்த வேண்டிய அவசியங்களானது இருக்கும். இது வணிக செயல்முறை மற்றும் வணிகத்தினுடைய வெளிப்புற சூழலுக்கு ஏற்ப இறுதி தயாரிப்புகள் அல்லது சேவைகளை வந்து பார்த்திங்கன்னா புதுமைப்படுத்துவதற்கான காலகட்டங்களாகும். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீராக இருக்கலாம். அதேபோல் இந்த ஆவணி மாதத்தில் மனைவி மற்றும் தந்தையினுடைய ஆரோக்கியங்கள் சற்று கவலை அளிப்பதாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கான மருத்துவமனை மற்றும் மருந்துகளுக்கான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஆரோக்கியத்தில் சற்று ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கால் சம்பந்தமான பாதிப்புகளும் வந்து இருக்க செய்யும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சியானது மேலோங்கும். செயலாற்றலானது மேம்படுங்க. முயற்சிகளுக்கு ஏற்ப வாழ்வில் நல்ல வளர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களானது அதிகரிக்குங்க.
தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். தம்பதியிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையானது மேம்படும். உறவினர்கள் உதவியாக வந்து இருப்பார்கள். அதே போல் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. புதுமண தம்பதியர் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க பெறுவர். பொன் பொருளானது வந்து பார்த்திங்கன்னா சேரும். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அன்பானது பெருகும். உறவினர்களுடைய வருகையினால் நன்மையானது உண்டாகுங்க. ஆனாலுமே அவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பாராமல் பணமானது உங்களுக்கு கிடைக்கும். அண்டை வீட்டாருடைய வகையில் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். உடல் நலங்களானது இப்பொழுது சீராகும். மேலுமே அலுவலகத்தில் செல்வாக்கானது உங்களுக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றங்களானது கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனைகள் வழக்கம் போலவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். பணியாளர்களால் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டாலுமே பாதிப்புகள் இருக்காது. சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு கணவனினுடைய அன்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்திகளானது வந்து சேரும். அதே போல அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் பாக்கியஸ்தானத்திற்கு சூரியன் பயிற்சியாகி ஆட்சி பெறுவதனால கடந்த மாத நெருக்கடிகள் காணாமல் போகும். பெரியோரினுடைய ஆதரவும் தெய்வ அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். கேது கேந்திர பலங்கள் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளானது உங்களுக்கு விலகும். அதேபோல் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுக்கு எதிர்பார்ப்புகளானது நிறைவேறுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது உங்களுக்கு தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். ஆறாம் இடத்தில் உள்ள பூர்வ புண்ணிய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் குருவுடன் இணைந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 26 வரைக்குமே சஞ்சரிப்பதனால குரு மங்கள யோகங்கள் உண்டாகி ஒரு நல்ல நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்குங்க. உங்களுடைய ஆற்றலானது அதிகரிக்கும். போட்டியாளர்களும் விலகிச் செல்வர். உங்களுடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பாதிப்புகளானது குறையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாகவே வந்து அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலகிவிடும். உங்களுடைய திறமைகளானது இப்பொழுது வெளிப்படுங்க. அதேபோல் தொழில், உத்தியோகங்கள், வியாபாரங்கள் போன்றவற்றில் முன்னேற்றங்களானது ஏற்படும். ஒரு சிலர் புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். தம்பதிக்குள் ஒற்றுமையும் உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளானது வருங்க. விவசாயிகளுக்கு ஆதாயங்களானது அதிகரிக்கும். மாணவர்களுடைய படிப்பில் கூடுதல் கவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோன்றும். மேலுமே சிறப்பு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா சூரிய நமஸ்காரம் செய்வதனால சங்கடங்கள் அனைத்துமே வந்து விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.